ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மினி விலாகில் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு வெரைட்டி ரைஸ் செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நான் தேங்காய் சாதம் செய்ய போகிறேன். ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயிலும் ஒரு டீஸ்பூன் கடுகு, ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பும் ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு பெரிய வெங்காயம், பத் நாலஞ்சு வரமிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வரத்துக்காக உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். துருவி வச்சுருக்க தேங்காய் பூ சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். சூடாக வடித்து வச்சுருக்க சாதத்தை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்துக்கோங்க. வெரைட்டி ரைஸ்க்கு சைடிஷாக நம்ம வெஜிடபிள்ஸ் ஏதாச்சும் பொரியல் செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். நான் இன்றைக்கி beetroot poriyal செஞ்சு கொடுக்க போகிறேன். அதுவும் ரொம்பவும் சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க பீட்ரூட் சேர்த்து நல்லா வதங்கி வர வரைக்கும் கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்காக மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம், இல்லை வரமிளகாய் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பெப்பர் சேர்த்து கலந்து விட்டுக்க போகிறேன். ரொம்பவும் டேஸ்ட்டான beetroot poriyal சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video.